திருடும்போது, ஜெயிலில் இருக்கும்போது, வெளியில் வரும்போது அப்போல்லாம் வந்து இப்படி ஒரு புத்தகம் எழுதுவேன்னு நீங்கள் நினச்சிங்களா?
புஸ்தகம் எழுதுறது ஒரு வா ஒரு வீக்கிலியில் ஒரு ஒரு கோலம் எழுதுறதுக்காக மாத்ருபூமி இல்லை அന്നത്തെ பத்திராதி ரெசிடென்சி எடிட்டராக இருந்த வெச்சூச்சிற மது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள், அவர் தான் முதல்ல ஒரு கோலம் எழுதுனது.
அந்த ஒரு காலம் எழுதுனது.
ஏன்னா எனக்கு டீ வாங்கி கொடுக்குறதுக்கு, ஒரு பீடி வாங்கி தர்றதுக்கு யாரும் இல்லை, பத்து பைசா கையில் இல்லை.
ஆள் இல்லை
ரோட்டில் எங்கேயாவது போய் நின்றுட்டு யாராவது பீடி வலிச்சுட்டு நிற்கிறத பார்த்துட்டே இருப்பான். அவன் வீடு எப்போ தரையிட்ட போகணும், அங்கே போயிட்டு காலை சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் வலிச்சுட்டு அதே மாதிரி அதே மாதிரி சில சமயத்தில் இதாக வந்துருக்கும். இந்த சாய சாப்பிடாம இருந்துடும், தேகம் வல்லாத வந்துடும். அது நான் நினைக்கிறது எதுவும் சாப்பிடாம இருந்ததுனால தான் இந்த போதக்கேடு வருது அப்படின்னு நான் நினைக்கிறது. അതൊന്നുമല്ല, நம்ம உடம்பு சரியில்லை. அதே இடத்துல அதே விஷயம் எங்கள் வீட்டில் பக்கத்தில் பத்திரம் விட்டுற கோவின்னு சொல்லி ஒருத்தர் தான், அவன் இந்த மதுசார்கிட்ட போய் சொல்லிடுச்சு. അങ്ങനെ மதுசார் ஒரு நாள் கார் வாடு வந்து இந்த என்னை பார்த்து ஒரு முந்நூறுரூவா எல்லாம் கையில் தந்துட்டு கதைகளெல்லாம் கேட்டு அடுத்த நாள் காலையில் பத்திரிக்கையாக இதில் வந்துருச்சு.
வந்துச்சு.
இது
அப்புறம்தான் இந்த கோபன் வந்ததா,
ஆ அதை விட்டு ரெண்டு மூணு மாதம் தாண்டி வந்து
இது முழுசாக பண்ணலாம் அப்படின்னு
முழுசா இல்லை, இது மாதிரி கோலமிஸ்ட்டு வேண்டி மனோரமைக்கு வேண்டி கேட்டேன்.
பண்ணலாம். சரி, இதில் உங்களுக்கு என்ன ஒரு அளவுக்கு ஏதாவது ராயல்ட்டி வருமா வருவாயெல்லாம் வந்துச்சா?
இந்த புஸ்தகத்தினே ஆ ஆ ஆ
ஒரு திருப்திகரமாக இந்த புத்தகம் எழுதுனது, தொடர் எழுதுனதில் ஒரு ஒரு மனிதன் ஒரு அங்கீகாரம் வந்திருக்குது சமூகத்தில். சரி, நீங்கள் உங்கள் ஊர் திருடங்களை எல்லாம் சொன்னீங்க. எங்கள் ஏரியாவில் பெரிய பாப்புலராக இருக்கிற ஒரு Veerappan, Veerappan நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கள?
கேள்விப்பட்டிருக்கேன்.
Veerappan சந்தன கடத்தல் Veerappan, ராஜ்குமார் கடத்தல், இதெல்லாம் அவரை பற்றின அபிப்பிராயம் எப்படி உங்களுக்கு?
அவருக்கு Veerappan பேர் வாங்கி கொடுத்ததே பத்திரிகையாளர்கள் தாங்க. நான் பத்திரிகைக்காரர் தான். எந்த குத்தவாளியும் குத்தவாளியாக்கி ரொம்ப பெருசாக கட்டுறது பத்திரிகைக்காரர் தான்.
இப்போ உங்களையுமே பெருசாக்குனது பத்திரிகையாளர் தான், பிரபல்யப்படுத்தினது
என்ன என்ன சந்தேகம்? அதுக்கு சந்தேகமே கிடையாது. நான் பஞ்சத்துக்கு தாங்க திருடுனது, என்னுடைய வயிற்றுக்காக திருடுனது. நான் இந்த பேங்காக கொள்ளை அடிக்க போனோம், இந்த மினிஸ்ட்ரி ரொம்ப செய்கிறேன், ஏதோ ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கிற கிளார்க்கு வாங்குறதா, இல்லை நான் பஞ்சாயத்தில் இருந்து பதிவு பண்ணுறோம்னு செய்கிற வேலையா என்ன செய்கிறது? நான் எதுவுமே செய்கிறது இல்லை. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சு மிச்சம் வச்சிருக்கிறது தான்.
இந்த கீழே போட்ட பீடி தான்.
ஆ அதை விட கஷ்டம். அதுக்கு பின்னே ஒரு மதிப்பு இருக்குது. அந்த ஒரு பீடியில் ஒரு துண்டு இருந்துச்சுன்னா பத்து பேர் வலிப்பாங்க.
அது ஒரு சோஷலிசம் இருக்குது, இங்கே இங்கே சோஷலிசம்.
எங்க இருக்கு சோசலிசம்?
இப்போ நீங்க வந்து இந்த திருடர்களாக உருவாரி உருவாகிட்டே இருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் நிறுத்தணும்னா அதுக்கான என்ன மாற்று?
ஆமாம், எதுக்குங்க அவ்வளோ தூரம் நீங்கள் காடு ஏறுறீங்க? திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது நேற்றைய சொல்லியிருந்தா. அது நான் சொல்லலைங்க, நம்ம கவிஞர் சொல்லியிருக்கா, அது என் அண்ணா சொல்லி பாடியிருக்கா, எம்ஜிஆர் பாடினது டி எம் சௌந்தரராஜன் தான்.
இல்லை, அது சரி, பட் திருடர்கள் ஏன் உருவாகிறாங்க?
மனப்பக்குவதை இல்லாதது அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அவனுடைய அவசரத்துக்கு அவன் எதுவுமே இல்லாத இரு இருக்கும். அவசரத்துக்கு அது எதுவும் இல்லைன்னா அதே மாதிரி எனக்கு ஆகணும்னு ஒரு தோணல். இப்போ நீங்கள் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கா, சரி நீங்கள் சோறு சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை. அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் கஞ்சியாவது கிடச்சிட்டுனா எனக்கு அது போதும். நான் பிரியாணி தின்னு ஆசைப்பட்ட போது பிரியாணியில் எதுக்குனாலும் தின்னு ஆசைப்படும். ஆனால் வயிறு நிறைஞ்சா பின்ன வேறு எதுவுமே சாப்பிட மாட்டோம். மதி அப்படின்னு சொல்கிறது வயிறு தான், வேறு எதுவும் மதின்னு சொல்லலை. நான் இப்போ பயங்கரமாக இஷ்டப்பட்டு பிரியாணி அல்ல நான் அல்வா அல்ல ஜிலேபி ஏதோ கொஞ்ச நேரம் சாப்பிட்டுச்சுன்னா மதி போதும். அது அது இது சாப்பாடை தவிர போதும்னு எதுவுமே சொல்ல. நீங்கள் பணத்தை கொடுத்துட்டே இருங்க, நான் வாங்கிக்கிட்டே இருப்போம். போதுமா? இல்லைங்க இன்னும் வந்துருந்தா கொடுங்க, அவ்வளோதான். அது எத்தனை குடித்தாலும் பார்த்தது இந்த பெட்ரோலில் தீ முத்துற மாதிரி எத்தனை நேரம் போயிருக்கோம். இந்த போதும்னு சொல்கிறது தான் அந்த வயிறு பசி. நீங்கள் சோறு திங்கும் போது எனக்கு கஞ்சி தண்ணியாவது கிடைக்கணும். அந்த மாதிரி தான் திருடன் அந்த எண்ணம். அவன் சோறு திங்கிறியே, நம்ம கஞ்சி கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு அல்லடா ஆ அவன் பயங்கரமாக நடக்கிறான், அவன் நடக்கட்டும், யாரும் பரவாயில்ல, நமக்கு இருக்கிறதாவது கழுவி போட்டு துடைச்சி போட்டுடலாம். அதை துடைச்சி போடுறதுக்கு கழுவி போட்டுருக்க தண்ணியும் இல்லை சோப்பும் இல்லைன்னா
அது பல பேருக்கு அப்படி இருக்கிறதுக்கு அது அவனுடைய தலைவிதி, அவன் ஏழையா பிறந்துட்டது பஞ்சத்தில் இருக்கிற தலைவிதிங்கிறாங்களே.
அப்போ
அவனோட முற்பிறவி பாவம் புண்ணியம்.
ஆமாம் அது அது ரெண்டு இடத்துல சொல்லலாம். ஒன்று விதி அப்படின்னு சொல்லலாம், ஒதுக்கலாம். ஒன்று கடவுள் அவனை அந்த மாதிரி லெவலுக்கு ஆகும். கடவுள் எல்லாரையும் படத்தாரா சுற்றிச்சுன்னா என்ன பண்ண போகிறோம்? என்னத்தை செய்ய முடியும்? எல்லாரும் காசு, நீங்களும் காசு நானும் காசு, என் காசு வச்சுன்னா என்னத்தை பண்ண போகிறோம்? ஒரு வேளை இந்தியா கவர்மெண்ட்டில் இந்தியன் பிரதிநிதி ஆட்சி பண்ணதில் நம்பர் ஒன் ஆட்சி எனக்கு பிடித்தமான ஒரு ஜன ஆட்சி நடந்தது லால் பகதூர் சாஸ்திரி தான். அவர் என்ன சொன்னது தெரியுமா? ஜெய் ஜவான் ஜெய் கிசான், அது ரெண்டும் தான் தேவை இந்த இந்தியாவுக்கு.
வேறு என்னங்க வேணும்? எல்லாமே இங்கே இருக்குது. எதுக்கு அடுத்தவர்கிட்ட போய் கை நீட்ட வேண்டிய அவசியம் இந்தியாவுக்கு இல்லை. ஆனால் அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தணுன்னா நம்ம மானம் காக்கிற பட்டாளத்தை பாருங்க, ஜெய் ஜவான். அதுதான் அதே மாதிரி தான் ஜெய் கிசான். கிருஷிக்காரன் விவசாயம் பண்ணுறவன் விவசாயம் பண்ண விடணும். அதுதான் நியாயம். பத்து நாள் இல்லைன்னா இந்த பணத்தை வச்சு நாம என்னத்தை பண்ண போகிறோம்? இந்தியா கரன்சி கொண்டு நீங்கள் கல்ஃபில் போங்க, ஒரு டீ குடிக்க முடியுமா? அவன் அவடுத்த பணம் தான் கேட்போம். இல்லைன்னா போக. இது சும்மா எதிரி அது என்ன சொன்ன நம்ம டூப்ளிகேட்டுக்கு இது fancy note, fancy currency, fancy currency.
கள்ள கள்ள note, கள்ள நோட்.
ஆ அது ஃபேன்சி கரன்சி நமக்கு தேவையில்லை.
சரி, ஊழல், லஞ்சம், சுரண்டல், முதலாளி சுரண்டுறான், இதெல்லாமே பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் திருட்டு நடந்துகிட்டே இருக்கு. நீங்கள் நேரடி திருடன்னா மறைமுக திருடனுக்கு தான் ஊர் உலகத்திலேயே இருக்காங்க. திருடவே திருடாத ஒரு ஆள், ஒரு துறை அப்படின்னு ஏதாவது உங்கள் பார்வையில் ஏதாவது தெரியுதா சமுதாயத்தில்?
திருடரே திருடாத முறை.
ஆமாம், திருட்டே பண்ணாத ஒரு மனிதர் அப்படி ஏதாவது இருக்கா? யாராவது இருக்காங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும்
பொதுவாக உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
இல்லை, கடவுள் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆமாம், கடவுளாக சொல்லுங்கள்.
கடவுளே திருட்டுக்கு தானே பயடைக்கிறத.
என்னங்க இஸ்லாமில் சொல்லுங்க வேணா சொல்லலாம், இந்துவில் வேணா சொல்லலாம், கிறிஸ்டின்ஸில் வேணா சொல்லலாம். ஏன்னா நான் பைபிள் படிச்சிருக்கேன், குரான் படிச்சிருக்கேன், பாகவதம் படிச்சிருக்கேன், ராமாயணம் படிச்சிருக்கேன். படித்ததை தவிர படிக்க அதுக்கு என்ன கருத்து என்ன மூல்யம் அப்படின்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதுதான் என்னுடைய ஏற்றம் பயங்கர. இந்த குருத்தம் அப்படின்னு ஒன்று இருக்காங்க, அந்த தம் வர்றது இல்லை.
குருத்தம். ம்.
குரு வந்துருச்சுங்க, குரு வந்து பக்கத்தில் இருந்து கையும் காலும் கட்டி வச்சிருக்காங்க. குரு நாவும் ஆடுறது இல்லை, கண்ணு மட்டும் முழிச்சிருக்கும் கடவுள் இருக்கிற மாதிரி. கடவுளுக்கு அதுதான் வேலை. கையை காலை நாவை எல்லாம் வச்சு கண்ணு வச்சு பார்த்துருப்பான். கடவுள் இருக்கிறது அந்த மாதிரி தான். கடவுள் ஓடி வராது, ஓடி வரும். கடவுள் மனிதனாக வரும். உங்களுக்கு தேவையான டைமில் தேவையான டைம் கிருத்தியமாக வந்துடுவா யாராவது ஒரு ஆளா.
நீங்கள் குண்டல்பேட்டில் சொன்ன மாதிரி தான்,
கண்டிப்பாக எனக்கு நூறு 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 அனுபவங்கள் இருக்காங்க.
அதில் நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப மனம் வந்துருச்சுன்னா யாராவது வந்துருக்கா, நாங்கள் உங்களை நேற்றைக்கும் தேடி இருந்ததே வா, ஏ வண்டிட்டு போய் அந்த மாதிரி அப்படி போய் ஆ சும்மா ரோடு வேறு வா வண்டி விட்டு கரு அப்படின்னு வந்துடுவோம். வேற நினச்சி நடக்கலையே, இப்போ என்னத்தான் செய்ய போகிறோம், நாளை இந்த மாதிரி ஆயிடுச்சு உடனே ஆறாவது வருவோம். ஆ ஆளை நம்ம கடைசியில் போய் பார்த்தாலும் பார்க்க பார்க்காமே போகிறது, இந்த ஆளை பார்க்கவும் முடியாது. அதுவும் கடவுள் தான். அல்ல கடவுள் கடவுள் வந்து நான் கடவுளாக்கும், பரமசிவனாக்கும், கிருஷ்ணனாக்கும், ராமனாக்கும்னு சொல்ல மாட்டோம். வர்றது குணசேகரன், வேலாயுதன், அந்த மாதிரி உருவத்தில் தான்.
சரி,
அவர் தான், நாம தாங்க இல்லை.
திருடருங்க கையில் சாவியை கொடு, திருடன் கையில் சாவியை கொடுன்னு ஒரு பழமொழி இருக்கு. கொடுத்தா பத்திரமா பார்த்துக்குவாங்கிறாங்க.
கொடுத்தா பத்திரமா இல்லைன்னா பாம்பை பிடிக்கிற குரங்கு பார்த்துருக்கா, அது கதை தெரியுமா?
அது என்ன பண்றேன்னு தெரியாம தவிக்கியா.
அப்படியே வச்சுடுவான்.
அது மாதிரி திருடன் வச்சு பத்திரமா வச்சுட்டு
இது நான் இப்படி இருந்த பழகும் போது படிப்பேன். இவன் கடிச்சா சாவோன்னு அவனாக அவனுக்கும் தெரியாது, இவன் பிடியில் அவன் தான் அவனு ரெண்டு பேருக்கும் தெரியாது. அப்படியே வச்சுக்கோ. ஏன் இது என்கிட்ட தானே கொடுத்துருக்கு, நான் பார்த்து தானே ஆகணும். பார்வையில் உக்ரமாக வந்துடுவோம். ஏன்னா இது பொருள் போயிடுச்சுன்னா நம்ம பேரில் தான் வரும். ஆறாவது எடுத்துகிட்டு போகணும் நம்ம பேரில் தான் வரும். இது விட்டால் கழிப்பான். அதே மாதிரி ஆமாம், கொஞ்சம் அசால்ட் இருந்தால் இதை எடுத்துகிட்டு போயிடுவோம். எடுத்துகிட்டு போனால் நாம தான்.
ம் அப்போ மிகப்பெரிய திருட்டு பழி சுமந்தவங்க கையில் அரசாங்கத்தை கொடுத்தா ஒரு வேளை நல்லா நடத்திக்க வேணும்.
அதனால
ஐயோ,
இது பைத்தியக்கார அழைச்சிட்டு போயிடுச்சுதான்.
இப்போ நீங்க இந்த திருட போற போதெல்லாம் உள்ள போறீங்க, இப்படி தூங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அவ்வளவு தைரியமா போய் வீட்டுக்குள்ள புகுந்து உள்ளுக்குள்ள ஆளுகள்லாம் இருக்கிற போது எப்படி வீட்டுக்குள்ள சத்தம் இல்லாம எப்படி நுழைய முடியும்?
ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் தங்குற வீடை விட கொஞ்சம் ஆள் ஜாஸ்தியாக இருக்கா வீடு திருடுறதுக்கு ரொம்ப சுலபம். என்னுடைய தியரி பப்ளிக்காகாத என்னுடைய தியரி அது. அப்புறம் இந்த மூச்சு வேற, அந்த சுவாசத்துக்கு ஒரு சத்தம் இருக்குது. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நாம் கவனம் பண்ணிருச்சுன்னா பக்கத்தில் இருக்கிறவன் தூங்குறதும் அவனுடைய நெஞ்சு தட்டுறதும் நமக்கு கேட்கலாம். நீங்கள் தூங்கிட்டு இருக்க பக்கத்து கட்டிலில் படிக்கும்போது நம்ம நீங்கள் கவனம் பண்ணிட்டு தான் கேட்கலாம். ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு சுற்றி அந்த ஆள் தூங்குற, அது அந்த ஆள் தூங்கும்போது அது எத்தனை வேல்யூவேஷனில் தூங்குறான், எத்தனை டைம் அந்த ஆள் தூங்குவான்னு நமக்கு தெரியும், நமக்கு அறியாம்.
டெசிபல் அந்த பவர்
நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜன்னல் கம்பி தான் பிரேக் பண்ணுறோம் நினச்சா பிரேக் பண்ணிடுவோம், சத்தம் தெரியாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ கவனம் வச்சுருந்தாலும் ஒரு பழம் வாங்கினா நல்லா பழுத்த ஒரு பழம் வாங்கிட்டு இந்த தொலி விடுறதுக்கு சத்தம் இருக்கா?
இருக்கு.
அந்த சத்தம் கூட வராது. தொலி இருக்கு, பழுத்த பழம் இருந்துச்சுன்னா வராது, சும்மா இருந்தே போயிடும்.
ப்ளீஸ். ஆமாம், வராது.
அதுதான் அதே மாதிரி தான்
எப்படி கம்பியெல்லாம் அவ்வளவு?
கம்பிக்கு ஒரு வர்மம் இருக்குங்க.
ம்.
என்ன பார்த்துருச்சு நான் சத்தியமாக
ம்.
கம்பி கூட சத்தத்துக்கு வெளியே வருது.
இப்போ சிரிப்பு வருது. கம்பி என்ன பார்த்துச்சுன்னா அண்ணா ஒன்றும் செய்யாதுங்க, நான் என்ன விட்டுறேன்னா என்ன விட்டுறேன்னா நான் சும்மா இருந்துடுறேன். அப்படியே நைஸாக இந்த பச்சை இருக்கிற எப்படி நம்ம சும்மா ரெண்டு பேரெல்லாம் வச்சுட்டு அப்புறம் அது கம்பிக்கு ஒரு வர்மம் இருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் மனுஷன் நாள் கட்டப்பட்ட எதுக்குமே ஒரு திருடனுக்குள்ள வழி இருக்கும்.
அப்படி போற போது நிறைய பேர் இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் எந்திரிச்சிருவாங்க, பாத்துருமாங்க மட்டும் தோணாதா அப்படி?
அந்த அந்த பதட்டமே வராதா?
அந்த டைமில் நாம் இல்லையே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, வேறு ஏதோ ஒரு சக்தி வரும்.
ம்.
ஏன்னா ஏழு அடி பக்கம் உள்ள மதில் அப்படியே சாடுறது. ஆக நான் நாலு அஞ்சு அடி மூணு இன்ச்சு, ஏழு அடி பக்கம் நான் இப்போ கை வச்சா கூட தாங்கும்.
ம். ம்.
அதெல்லாம் ஜம்ப் பண்ணி அப்புறம் போயிருக்கேன். போலீஸ்காரங்கிட்ட வந்து இந்த கிருத்தியம் நடந்த ஸ்தலத்தில் என்கொயரி பண்ண வரும்போது இதில் எப்படி எப்படி ஏறும்,
நம்ப மாட்டாங்க.
சத்தா கூட நம்ப மாட்டோம். பக்கத்தில் ஒரு கல் போல் எப்படி ஏறணும் தெரியாது, போயிடுவோம். அது ஒரு பயம்.
வேகம்.
அதே மாதிரி டியூபும் பல்பும் எல்லாம் ஆயிரக்கணக்கான பீஸான டியூப் கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்கான். விஸ்க் எடுத்து ஆடுறது அதில் மேலே. ஆனால் ஒரு சின்ன கிராட்ச் கூட வராது. அப்புறம் போடி கண்ணாபின்னம் இந்த ரயில்வே லைனில் அதில் நடந்துட்டு போயிடும். இந்த வாசமும் காலை ஓட்டுறதும் பார்த்து போகும்போது பார்த்தா என்னமோ ஒட்டிருச்சு. லைட் அடித்து பார்த்தா பிளட்டு, திரும்பி பார்த்தா அவங்க முடி இங்கே கஷ்டம், அங்கே இதெல்லாம் நைட்டு. அது அந்த பீரியடு. அதே மாதிரி திருடனுக்கு எப்போதுமே திருடனுக்கு திருடருக்கல்ல திருடனுக்கு சிங்கள போகிறதுனால ரயில்வே லைன் தான் லாய்க்கு. எந்த காரணத்தை கொண்டு இந்த ரயில்வே ட்ராக்கில் வர்ற வேட்ச தவிர வேறு பிரச்சனை வராது. மற்றவர ஒதுக்கமான ஏரியா கூட தான் இந்த ட்ரெயின் போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு கிராசிங் வர்றதை விட்டால் இதுவும் இல்லை. அந்த இடத்துல வரும்போது நாம சத்தம் நாமளாக சேர்த்து விட்டுட்டு போயிடுச்சுன்னா வேறு ஏதோ பாசஞ்சர் அவன் சொல்ல அவனு ஆடுறாது அப்படின்னு கேட்காது. ஏன்னா அவன் பயந்துருக்கான், வாட்ச்மேனே பயந்துட்டு இருக்கான் ஒண்டியாக இருக்கிறதுனால அவன் கல்லை தூக்கி எறிஞ்சு இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு இருக்கு.
இல்ல, இப்ப வீடுகளுக்குள்ள போய் தூங்கிட்டு இருக்கிற போது அவங்க எந்திரிச்சிருவாங்க. மூணு நாலு பேர் படுத்திருக்கிற போது எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்கன்னு எப்படி தெரியும்?
இதுக்கு ஒரு டைம் இருக்குது. ஆனால் எல்லாரும் தூங்கலைன்னாலும் ஒரு இடத்துல இறங்கிருச்சுன்னா அவட திருடுறதை விட இப்போ இந்த ரூமுக்குள்ளே தான் இறங்கிருச்சு, அந்த வழி தான் பிரேக் பண்ணது. இறங்கி வந்துருச்சுன்னா இங்கே ஒரு கே வாதில் இருக்குது, அங்கே ஒரு வாதில் இருக்குது, இங்கே ஒரு வாதில் இருக்குது. முதல்ல வெளியிலேக்கு போகிற வாதில் அது அது ஓப்பன் பண்ணுவான். அப்போ இந்த வாதில் ஓப்பன் பண்ணுவான், அது வெளியில் இல்லை, அடுக்கலை இல்லை தான் கிச்சன். கிச்சனில் போய் கிச்சன் ஓப்பன் பண்ணுவான். அப்போ இது ஈ முறி வந்து அந்த முறையில் போகணும், அது நடக்காது வாடு. அடுத்தது வெளியில வர்ற எழுப்ப வழி எது, அந்த ஜன்னல் அங்கேயும் ஓப்பன் பண்ணுவோம். ரெண்டு டூ ஓப்பன் பண்ணிடுச்சு.
அப்புறம் திருட ஆரம்பிச்சிடுவோம். ஏதோ ஒரு கட்டுருச்சுன்னா ஒன்று ஓடிடுவோம். இனி நீங்கள் ஓடி அப்போ எந்திரிச்சிடும் என்ற ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சுன்னா, இவன் தூக்கம் சரியில்லை எந்திரிச்சிடுவான் அப்படின்னா லைட் நைட்டிலே ராத்திரி இருட்டு அந்த பெரிய தடி கசேரை இருக்குல்ல, எடுத்து அவன் நெஞ்சை தூச்சிடுவான். டச் பண்ணாது. இப்படி இருக்கும்போது இந்த காலு இந்த கையும் இங்கே இருக்கும், ரெண்டு நாலு காலும் மிச்சதான் மேலே இருக்கும். ஆ சொல்லும்போது இந்த கை புரிஞ்சிருச்சா? புரியல.
ஒரு மரம் வச்சிடுறதான்.
இந்த கசேரை தடி கசேரை இருக்குல்ல, தடியால்
ம்.
அந்த செகண்ட்ல பாஞ்சு வெளியே போயிடும்.
செய்யப்பட்ட சேர்
சேர்.
வச்சு சென்டரில் வச்சிருக்கோம்.
ஓஹோ!
ஓ, இந்த மடக்கிற சேர்
சேர் வச்சுட்டா தடுக்கி விழுந்துருவா அவ எந்திரிச்சாலும்.
எந்திரிச்சோன்னா மூஞ்சில அடிச்சிரு, முகத்துல அடிச்சிரு.
எழுந்திருக்கிறது அவருக்கு தெரியாது இல்லை சேர் இருக்குன்னு அடிச்சிடுவா.
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
சத்தம் இல்லாது.
<laughs>
அவன் வேணும்னா Thirudan வேற ஏதோ Thirudan அடித்தான் அடுத்த அங்கே இப்போ ஒரு ஆள் தான் அப்படி தான் நான் செய்கிறது.
ஆமா, அந்த பொருள் எல்லாம் அங்கதான் இருக்குன்னு எப்படி தெரியும்?
അതൊരു മനത്തിട്ടം. ഞാൻ അത്
இந்த வீட்ல இது இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, அது அப்படியே அது இருந்திருக்குதுங்கிறார்.
இல்லை. இன்னொன்று கரெக்டாக ஒரு Thirudan, திருடர்கள் அல்ல Thirudan, நான் அல்ல, எனக்கு ரொம்ப இது ஒரு திருடனுக்கு அவன் அப்படியே நின்று கணிச்சா, அப்படியே மனத்தை ஸ்புடனம் செய்து எடுக்கும்போது அவனுக்கு தெரியும் இந்த இடத்துல இன்னது இருக்குது, இந்த இடத்துல இன்னது இருக்குது, இந்த இடத்துல இன்னது இருக்குது. கரெக்டாக இருக்கும். ஆ அது எந்த இடத்துல ஏற முடியும், அது இந்த வழி ஏறணும். ஒரு வீட்டுக்கு ஒரு ரவுண்ட் வச்சா போதும், அது தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று, ஒரு கள்ளன் ஒரு வீட்டை ம மட்டுமல்ல, இந்த வீட்டில் நான் ஏறணுன்னா நான் இந்த வீடல்ல ஆദ്യം கவனம் பண்ண வேண்டியது, பக்கத்தில் இருக்கிற வீடு எத்தனை வீடு இருக்குது சுத்து இந்த சுற்று வட்டத்தில், அந்த வீடு அந்த வீடு அந்த வீடு, இந்த மூணு வீடு இருக்குது. அந்த மூணு வீடு தான் மெயின் முதல்ல எடுக்கிறது. ஏன்னா அவருடைய அப்சரில் யாராவது இருக்கா, இல்லை அவங்க காம்பவுண்டில் யாராவது இருக்கா, இந்த மூணும் கவர் பண்ணதுக்கு பிறகு தான் இந்த வீட்டுக்குள்ளே குதிப்பான். வீட்டுக்குள்ளே குதிச்சுட்டு அதில் இருந்து ஒரு ஒரு ரவுண்டு அந்த வீட்டுக்கு சுற்றும். அப்போ இந்த நடக்கும்போது மேலே பார்ப்போம், தாழ பார்ப்போம், கல் இருக்கா, கவடை இருக்கா, அசை இந்த அசை அசைன்னா இந்த கட்டுற துணியெல்லாம் இடுறது, அது ஓடி வரும்போது அடிச்சுக்கிச்சுன்னா விழுந்துருவான். அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு ரவுண்டு பண்ணும்போது உள்ளே என்ன இருக்கும், வெளியில் என்ன இருக்கும், உள்ளே ஏறுறதுக்கு என்ன வழி, அந்த வீட்டில் இருக்கிற சுயகோவில் அப்படின்னா நாங்கள் என்னுடைய பாஷை சொல்லிக்கிறோம் மகாலட்சுமி இருக்கிற இடம் கரெக்டாக தெரியும்.
அது அந்த மாதிரி காலத்தில் இருக்கிறது, அந்த டைமில் இருந்தது. இப்போ கஞ்சி இருக்கிற இடம் போல தெரியாது, அது வேறு விஷயம். அது மட்டும் இல்லாத நைட்டில் நான் நேற்றுக்கு சொல்லியிருக்கேன் போல இருக்குது, தங்க நகை எடுத்துச்சுன்னா நாக்கில் பட்டுச்சுன்னா தெரியும்.
அதான்
அது சொல்லியிருக்கேன். அது ஒரு டைம், அந்த ஒரு டைம், அந்த டைமில் இப்போ பயம் இல்லை, எதுவும் இல்லை.
இல்ல. சாவி எல்லாம் எங்க இருக்குன்னு எப்படி தெரியும்? பீரோ திறக்கறதுக்கு அதுக்கெல்லாம்?
பீரோ திறக்கிறதுக்கு வீட்டில் ஆள் இருந்துச்சுன்னா ஒன்று தலையணை அடியில் இருக்கும். சில பேர் இந்த கட்டிலில் இது இருக்கிற முகடம் ம மகுடத்துக்கு வச்சுருக்கோம்.
ம். ம்.
சில பேர் கட்டில் மே இந்த கட்டிலில் அலமாரை வச்சுருக்கோம். சில பேர் அலமாரையில் நிறுத்தியிருப்பா. சில பேர் அது மேசைக்கு ட்ராய்க்குள்ளே வச்சுருவோம். சில பேர் மேசை மேலே வச்சுருப்போம். எதுவும் ஜாஸ்தி தலையணை தான். அது ரெண்டோ மூணோ பேர் தங்குற வீட்டில் அந்த மாதிரி தலையணை எல்லாம் வரும். அஞ்சாறு பேர் இருந்துச்சுன்னா அது தலையணையிலிருந்து பீரைக்கு மேலே போயிடும்.
டார்ச் லைட் வச்சுக்குவீங்களா கையில?
ஆ சின்ன ரெண்டு செல்லுகளில் சின்ன லைட் வச்சு
பாதுகாப்பு கத்தி வச்சுக்கிறதெல்லாம் கிடையாது திருடனுக்கு.
இல்ல, அது வச்சிருக்கோம்.
வச்சிருந்தது.
ஓஹோ!
அது பயங்கர ஓவர் கான்ஃபிடென்ஸு.
காலையெல்லாம் கட்டிட்டு இருந்த முதல்ல எழுதியிருக்கிறீங்க காலில்.
நான் காலை கட்டி வச்சுட்டு தான் போனது முதல்ல. அது ஒரு ஆளை குத்திருச்சு, அந்த ஆளுக்கு ஐபிஎஸ் பட்டம்
ம்.
ம்.
கிடச்சிருச்சு.
அவர் கூப்பிட்டு கூட நிறுத்தி, ஜீப் நிறுத்தி கூப்பிட்டு கேட்டாரு.
ம்.
அதனால இப்போ அந்த காரணம் அது அதனால நான் அப்புறம் ஆயுதம்.
சரி, மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி ஒண்ணே ஒன்று தான், அந்த கேள்வியோடு முடிச்சுக்கலாம். குற்ற உணர்ச்சி, உங்கள் பையன் வந்து பணத்தை அந்த கடன் வாங்கி தொலைச்சது பயங்கரமாக அழுகிறீங்க இல்லையா? இது மாதிரி தான் அத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு என்னாலன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சம்பவம் அதே மாதிரி வேற ஏதாவது நடந்திருக்கா?
அதே மாதிரி சம்பவம் நடந்தது எனக்கு.
இது என்ன நடந்தது அதில்?
கோழி
அந்த பையனுக்கு அப்புறம் அந்த பணம் திரும்பி கிடைச்சதா என்னது?
இல்லை
எப்படி கடன் வாங்கி நீங்களே கொடுத்தீங்களா?
இல்லை,
என்ன ஆர்டர் வந்தது?
அது ஒரு காலவர்க்கி அப்படி ஒரு சினிமா இருக்குது.
ம்.
படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் நாளாச்சு. அதனுடைய
காஸ்டியூம்ஸ், துணிகள் தைக்கிற
தை வந்தா கோஸ்டியூம் டிசைனரும் கோஸ்டியூமான வஸ்திராலங்காரம் அப்படின்னு.
ம்.
அப்போ അതിൻ്റെ துணி எடுக்கிறதுக்காக ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா.
ஒரு லட்சமா?
ஆமாம்.
ஆ.
அப்போ
எது அந்த ஷூட்டிங்காரங்களே கொடுத்தாங்களா?
ஷூட்டிங் ப்ரொடியூசர் அப்படி அதுவும் கொண்டு அவங்களுக்கு பிடித்தவன இப்போ போகிற கோ டிசைனர் இருக்கா, கோ ட்ரெஸ் மேக்கர்ஸும் அவரே சேர்த்து விட்டாங்க.
ஓ, அட்வான்ஸு. ம் ம். கூட உதவி பண்ணுறவன். ஆ.
மூணு நாள் அந்த சென்னைக்கு போனான்.
சரி
சென்னைக்கு போய் ரூமில் தங்கி சென்னை அன்னைக்கு தங்கி அடுத்த நாள் காலையில் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி அடுத்த சாயந்தரம் திருப்பி வந்துடலாம், அடுத்த நாள் காலையில் கேரளாவில் வந்துடுறான் அப்படின்னு எல்லாம்.
சரி. துணி வாங்க போகணும். பிளானு.
சாயந்தரம் அங்கே போகும்போது ரூமில் போய் படுத்துருச்சு.
ம்
விடிய காலையில் காலையில் எழுந்திரிச்சு போகும்போது பார்க்கும்போது பைசா இல்லை, ஆள் மூணு இருக்குது.
ம்.
காசு யார் எடுத்து யார் யார் எடுத்து யாரும் ஒரு
ஒரு லட்சம் போச்சு. ஆ.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எழுதிச்சுன்னா போலீஸில் வேணால் கூப்பிடலாம்.
ம்.
நீங்கள் வச்சுருந்தா நீங்கள் மூணு நாள் நீங்கள் மூணு நாள் ஜெயிலில் போயிடுவா. எது வேணால் நீங்களே தீர்மானம் பண்ணுங்க.
உங்களுக்குள்ளதான் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறா. ம்.
അങ്ങനെ അങ്ങനെ ഇത് വേണ്ടിയിട്ട് வாபஸ் வந்துடுச்சு.
போலீஸில் புகார் கொடுக்கல. ஓ
வேறு கொடுத்துச்சுன்னா மூணு பேரையும் அங்கே வச்சுருவான்.
ஓ. அப்போ வந்து பையன் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு அது பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை. என்ன ஆயிடுச்சு, என்ன பண்ணது ஒரு ஒரு லட்சம் ரூபாவுக்கு.
ம்.
அது ரொம்ப ஒருத்தர் ரொம்ப வருத்தப்பட்டோம். அப்புறம் என் பொண்டாட்டியோட கழுத்தில் இருந்தது அங்கே இருந்து இங்கே இருந்து எல்லாம் வாங்கி சத்தியமாக சொல்லிடுச்சுன்னா அதில் இப்போவும் அந்த கடன் நிமிரலேருந்து தான் என்ன இப்போ ஆமாம்.
இன்னும் கடன் வரலையா?
பல அது காரணம் என்ன, வருஷங்களை நிறைய ஆச்சு.
அது எத்தனாவது வருஷம்? ஆ.
പിന്നെ அதிலிருந்து நாங்கள் கட கடத்தில் ஈடுபட்டுருக்கோம். அதிலேருந்து நாங்கள் வஸ்து வாங்கியிருக்கு, வீடு வந்திருக்கு, எல்லாமே உண்டு.
ஆனால் கடன் இருக்கு, கடன் இருக்குது, அப்படியே இருந்துட்டு இருக்குது.
பைக்கு கடன் ஒழியலை. இப்போவும் ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே கடன் இருக்கும்.
சரி, இப்போ உண்மையிலேயே உங்களுக்கு வந்து இது மாதிரி நான் திருட்டு பண்ணின இடங்கள்ல பூராமே அந்த குடும்பம் இப்படித்தானே பாடாப்பட்டிருக்கு, என்ன மாதிரி தான் அழுதுருக்கு அப்படின்னு வேதனைப்பட்டதை அதில் குறிப்பிடுறீங்களே, அந்த மாதிரி உண்மையிலேயே அந்த உணர்வு இருக்குதா?
இல்லை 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 இல்லை.
ஆ, அதான் கேட்குறேன்.
நான் வேதனைப்பட்டது ஒரே ஒரு இடத்துல கோழிக்கோட்டில் மாலாபுரம்பு ஒரு ப்ரெஸ் ஏரியா இருக்குது, ஒரு ரோயலாக அங்கே அது பத்திரிகையாளரெல்லாம் தங்குற இடம்.
ஆ ஆ
கோழிக்கோட்டில் ஒரு விதம் ரோயலான ஏரியா மாலாபுரம்.
ஆ சரி. ம்
அங்கே ஒரு வீட்டில் ஏறினேன். ஏறி ஜன்னல் கம் ஜன்னல் கம்பி உடைச்சு உள்ளே ஏறினேன். உள்ளே ஏறி அடுக்களை வா நைட் சைடு தான் ஏறி லைட் அடித்து பார்க்கும்போது ஒரு அம்மா, ஒரு நூறு நூறு வயசுக்கு மேலே இருக்கும் போல் இருக்கும் மேலே இருக்கும் போல்
ம். நூறு வயசுக்கு மேலே இருக்கு. ம்.
அஸ்தி அது ஒரு கட்டில்ல கட்டில்ல அது மேலே இருந்து அப்படியே இருந்து அந்த காலு மட்டும் இல்லை கையும் எல்லாம் அப்படியே நடுங்குது.
நடுங்கிட்டு இருக்குது. ம்
ஓ, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ഞാൻ പറഞ്ഞു, അമ്മ പേടിക്കണ്ട, ഞാൻ ഒരു കള്ളനാണ്, കക്കാൻ വന്നതാ, ഇപ്പം ഞാൻ കക്കുന്നില്ല, ഞാൻ പോവാ എന്ന് പറഞ്ഞ് പറഞ്ഞിട്ട് ഞാൻ ഇറങ്ങി വന്നു. അതെന്നെ എന്നെ വല്ലാതെ ഇതാക്കി. തലയൊക്കെ ഇട്ട് അടിക്കുക, ചത്ത് കളയാതെ വിചാരിച്ച അമ്മ അവരുടെ വീടിൻ്റെ മതിലൊക്കെ തലയിട്ടൊക്കെ അടിച്ച്. അതേപോലെ എന്നെ എനിക്കിതെല്ലാം ഫീൽ ചെയ്തൊരു
ஓஹோ. அந்த அம்மா வயசாகி நடுங்கிறத பார்த்தா விட்டுட்டு வந்தீங்களா?
ആമാ.
அந்த அந்த அம்மாட்ட நகையெல்லாம் இருக்கா அப்போ?
ഞാൻ അതൊന്നും ഗവനിക്കില്ല. നമ്മുടെ നടുക്കം ഓ, അവർ കണ്ണ് பார்த்தாவே தெரியும்.
அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அது அதிர்ச்சியிலேயே செத்து போனாலும் போயிடும், அந்த மாதிரி இருக்கு. ம்.
யார் வீட்டில் அம்மாவோ அம்மாயியம்மையோ யாரோ இருக்கா இருக்கும். வயசானதெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சிருக்கேன். அடுக்களை பாகத்தில் ஸ்டோர் ரூமு பக்கத்தில் ஒரு ரூம் கொடுத்துருக்கேன்.
அதுதான் எனக்கு யோசனை இருந்தது.
சரி, ரொம்ப நேரம்.
உங்க
அப்புறம் இந்த தொழிலில் ஈடுபடுத்தினாலும் நானே என்ன சாபம் பண்ணியிருக்கேன்.
ஆ சொல்லுங்கள்.
உங்க ப- பையன் எல்லாம் அப்புறம் எப்படி வளர்ந்தான்? யார் வளர்த்துனாங்க?
பொண்டாட்டி இருந்தது.
அவங்க பையனுக்கு எந்த வயசுல
பொண்டாட்டி மூணு வருஷமாக கல்வியில் போகும்போது அவரோட அக்கா இருந்தது. தங்க தங்கச்சி பெண் இருக்கு அவருடைய மகன்.
தங்கச்சி எடுத்து தான் விட்டுட்டு போனாங்களா வெளிநாடு போற போது?
ஓ,
அப்ப என்ன வயசுல வெளிநாட்டுக்கு போனாங்க?
பையனுக்கு என்ன வயசு?
பையனுக்கு ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு பதினாலு வயசுக்குள்ளே தான் வரும்.
ம்.
சின்ன பையன்தான்.
பதினாலு வயசுக்குள்ளே தான் வரும்.
அது வரையிலும் உங்க கூட மைசூர்ல எல்லாம் இருந்தபோது பையனெல்லாம் கூடவே இருக்கிறான்.
மைசூர், துவரங்குறிச்சி எல்லாம் போயிருக்கு. போகிற இடத்துல எல்லாம் நான் பெண்ணாட்டியும் பிள்ளையும் கொண்டு தான் போவேன். அது எனக்கு ஒரு சேஃபு, எனக்கு ஒரு இஷ்டம், எனக்கு ஒரு கண்ட்ரோலு. காரணம் என்னுடைய இந்த மூக்கு கயிறு விட்டு போகாது. நான் எங்கேயாவது துமிச்சு போயிருச்சுன்னா எனக்கு ஒரு யாபம் இருக்கும். அவங்க பொண்டாட்டி பிள்ளை, அவருக்கு பேச தெரியாது, வா வாட்ட தெரியாது, அதனால் சீக்கிரத்தில் வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு.
சரி, வெகு நேரம் பேசிட்டோம். நிறைய இன்டர்வியூவில் ச இன்னொரு ரெண்டு மூணு இன்டர்வியூலாம் சந்திப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.